الرحيم. قال الله سبحانه وتعالى: قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المتوكلون. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான முஹர்ரம் மாதத்தை முடித்துவிட்டு ஸஃபர் மாதத்தினுடைய தினங்களிலே நாம் வந்திருக்கின்றோம். எந்த மாதங்களாக இருந்தாலும் அது அல்லாஹ் படைத்த மாதங்களாக இருக்கிறது. ஸஃபர் என்று சொன்னாலே இஸ்லாமியர்களின் வழக்க வழக்கத்திலே அன்று தொட்டு இன்று வரை ஸஃபர் என்றாலே ஒரு பீடை மாதம் என்கின்ற சிந்தனையோட்டம் இருக்கிறது. ஏறத்தாழ மாற்று மத சமூக மக்களிடத்தில் சில மாதங்கள் உண்டு, அதில் திருமணங்களோ நல்ல விஷயங்களோ எதையும் செய்ய மாட்டார்கள். அதுபோல ஒரு காட்சி இந்த சஃபரிலே இருக்கிறது. பொதுவாக அரபு நாட்டிலே நான்கு மாதங்கள் யுத்தம் செய்ய தடை செய்யப்பட்டிருந்தது. நாலு மாசத்துல தான் நல்ல காரியம் நடக்கும். துல்காயதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம் இந்த நாள்களிலே எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும். யாரும் எங்கும் போகலாம் வரலாம், யுத்தம் நடக்கக்கூடாது. இதெல்லாம் ஒப்பந்தத்தில் எழுதப்படாத ஒப்பந்தமாக இருந்து இருந்தனால இந்த மூணு மாதம் எல்லா காரியமும் நடக்கும். முஹர்ரம் முடிஞ்சு சஃபர் ஒன்று பிறந்தா அப்படியே நிலைமைகள் மாறிடும். சஃபரில் வந்து ஒப்பந்தம் முறிஞ்சிருச்சு, இனி வந்து அந்த போர் விளக்கப்பட்ட நாலு மாதங்கள் அதில் வராது. இப்போ என்ன ஆகும்னா அவங்கவுங்க அந்த இடத்துல நின்றுவாங்க, எதையும் செய்ய முடியாது, யாரிடத்திலும் தூரமாக போய் பேசுவது ரொம்ப குறைவு, இப்படிலாம் இருக்கும். எனவே சஃபர் பிறந்துருச்சுப்பா, சஃபர் வந்துருச்சுப்பா என்று ஒரு பழக்கம். சஃபர் வந்துருச்சா இனி வந்து எதையும் செய்ய முடியாது. இது யதார்த்தமாய் எத்தோடு அமைந்தது என்று சொன்னால், நான்கு மாதங்கள் எதையும் செய்யலாம், எங்கும் போகலாம், ஒரு ஒப்பந்த காலம், யுத்தம் செய்யக்கூடாது, இந்த நாலு மாதத்துக்கு பிறகு இந்த சட்டம் கிடையாது என்ற சூழல் இருந்ததுனால அது முதல் மாதமான சஃபரில் தாக்கம் அதிகமாக இருந்தது. எனவே சஃபரில் வந்து இதுபோல நல்ல காரியங்கள் செய்ய முடியவில்லையே என்ற கவலை நாளடைவில் எப்படி மாறி போனதுன்னா, சஃபர்னாவே எதுவும் நல்ல காரியம் செய்யக்கூடாது என்ற நிலைமைக்கு சமுதாயம் படி மாறி போய்விட்டது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு இந்த நாலு மாதம் மட்டுமல்ல, எல்லா மாதங்களுமே போர் விளக்கப்பட்ட மாதங்கள் போல மாற்றப்பட்டு விட்டது. மக்களுக்கு மத்தியில் உயர்ந்த சூழல்கள் வந்த பிறகும் இந்த சஃபர் ஒதுக்கப்படுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். என்ன செய்தார்கள்? நல்ல காரியங்கள் செய்ய மாட்டீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃபரிலேயே ஒரு திருமணம் செய்து காட்டினார்கள். திருமணம் செய்து அந்த மக்களுக்கு வழிகாட்டினார்கள். கடைசி பேருரையிலே ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொன்னார்கள், இதுவரை ஐயாமுல் ஜாஹிலியாவிலே என்னென்ன பண்புகள் இருந்ததோ எல்லாத்தையும் நான் மாற்றிட்டேன். எதுவெல்லாம் அறியாமை கால குணங்களோ அத்தனையும் நான் என் காலுக்கு கீழே போட்டு புதைத்து விட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதில் ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருந்த பண்புகளில் இந்த பண்பும் ஒன்று. சஃபர் மாதம் பீடை என்கின்ற பண்பையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்தே தான் ஒழித்தார்கள். ஆனாலும் இன்று வரை அதனுடைய தாக்கம் இருக்கிறது. என்ன காரணம்? இந்த காலத்திலே நல்லது செய்தால், நல்ல காரியங்கள் நடந்தால் அது கை கூடுவதில்லை என்பது அவர்களின் கருத்து. பொதுவாக வெவ்வேறு வெவ்வேறு விஷயங்களை சொல்லி இதனால் அதனால் என்று சொல்லுகிற பண்பு நமக்கு உண்டு. அந்த வகையில் இந்த மாதம் வந்து விட்டால் எதையும் செய்தால் அது உருப்படாது என்கின்ற பண்பிலே இருக்கிறார். ஒரு கடை திறப்பா இந்த மாதத்திலே கூடாது, ஒரு திருமணமா இந்த மாதத்திலே செய்யக்கூடாது, ஒரு வெளியூர் பயணங்களா இந்த மாதத்திலே செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒரு பல்வேறு பண்புகள் இருக்கிறது. என்ன காரணம்னா, இந்த மாதம் வந்து அவ்வளோ ஒரு துர்குரியான மாதம் என்று யோசிக்கிறார்கள். பொதுவாக அல்லாஹ் சொல்லுகிறான், நான் தான் காலத்தை படைத்தேன். ஒருவன் காலத்தை திட்ட வேண்டாம். காலத்தை திட்டினால் அது அல்லாஹ்வை திட்டியதை போல. உலகத்தை அல்லாஹ் தான் படைத்தான், அவன்தான் நிர்வாகம் செய்கிறான். அத்தனையும் அவன் செய்கிற போது அதில் ஒன்றிலே குறையை நாம் கண்டால் அது அல்லாஹ்வை குறை காண்பதை போல ஆகாதா? ஒரு நிறுவனத்தை ஒருவர் குறை சொல்றாரு அப்படின்னா அந்த நிறுவனத்தை இயக்கி கொண்டிருப்பவர்களைத்தானே குறை சொல்லுகிறார்கள். ஒரு வீட்டை குறை சொன்னால் அந்த வீட்டை கட்டியவர் மீது தானே குறை சொல்லுகிறார் சொல்லுகிறார்கள். காலத்தை குறை சொன்னால் யார் காலத்தை படைத்தவன்? காலத்தை உருவாக்கியவன் யார்? காலத்தின் மீது இந்த உலகத்தை சுழல வைத்திருப்பவன் யார்? அல்லாஹ் தானே. நீங்கள் காலத்தை திட்டுவது காலத்தை அல்ல, அல்லாஹுவை திட்டு. அனத்தகர், நான் தான் காலம், காலத்தை திட்டுறீங்களா, என்ன தான் திட்டுறீங்க என்று அல்லாஹ் நேரடியாக சொல்லுகிறான். அது எந்த காலமாக இருந்தாலும் அதை அல்லாஹ் நாடியதை அந்தந்த நேரங்களில் நடத்துகிறான். அதற்கும் அந்தந்த சஃபருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்பதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற செய்தி. பொதுவாக பலகீனம்னு ஒன்று இருந்துச்சுன்னா எதையாவது மீது ஒரு காரணத்தை சொல்ல வைக்கும். நன்மையும் தீமையும் அல்லாஹ்விடமிருந்தே வருகிறதுன்னு நம்பிக்கொண்ட பிறகு ஒரு நாளிலே ஒரு துரு ஒரு நச ஒரு நாளிலே தினத்திலே இது போன்றெல்லாம் வருகிறது என்று சொன்னால் அது அந்த காலத்தோடு இணைத்து செய் செய்வதை போல் ஆகிவிடுகிறது. அப்போ காலத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் காலமும் அல்லாவும் ஒன்றுன்னு வந்துடும். அல்லாஹ் நமக்கு நன்மையும் தீமை ஏற்படுத்த முடியும், சரி இந்த பொருளும் எனக்கு தீமை ஏற்படுத்த முடியும் என்று அல்லாஹுவை விட்டு விட்டு ஒன்றை நம்பினால் அதற்கு பேர் தானே ஷிர்கு. தீமையை ஏற்படுத்துவதற்கு இதற்கு சக்தி இருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தான் தீமையை உண்டாக்குபவன். இது உண்டாக்கும் அப்படின்னீங்கன்னா அல்லாஹ் நாடி உருவாக்கி அது உண்டாச்சுன்னு சொன்னால் அது வேற விஷயம். இதுவும் எனக்கு தீமையை உண்டாக்கும் என்று உலகத்தில் எதையாவது ஒன்றை நம்பினீர்கள் என்று சொன்னால் அதற்கு பெயர் ஷிர்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நட்சத்திர ஜோசியம் என்று ஒன்று இருந்தது. மொத்த நஜ்ஜிமீன்கள் என்று சொல்லுவார்கள். அவர்களிடத்தில் பழக்கம் என்னவென்று சொன்னால், இந்த நட்சத்திரங்கள் தான் நம் வாழ்க்கையில் பல்வேறு பாதிப்புகளை உண்டாக்குறது என்று நம்பினார்கள். காலங்களிலே சிலவற்றை பிரித்து வைத்திரு, இந்த காலத்திலே இதுவெல்லாம் இந்த காலம் இப்படிப்பட்ட பண்பை உண்டாக்கும் என்று நம்புகிற சூழலும், இந்த நட்சத்திரம் இப்படி செய்கிறது என்று சொல்லுகிற சொல்லுவதும் ஒன்று போலத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நட்சத்திரம் கீழே விழுந்த உடனே கிழக்கில் ஒரு நட்சத்திரம் கீழே உடனே மேற்கில் ஒரு நட்சத்திரம் வரும். இந்த நட்சத்திரம் விழுவதும் அந்த நட்சத்திரம் வருவதும் மழை காலத்துக்கான அடையாளம். இருபத்தாறு நட்சத்திரங்களை கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில பேர் காஃபிரானார்கள், மழை பொழிந்தவுடன் சில பேர் முஸ்லீமானார்கள், சில பேர் காஃபிரானார்கள். யாரெல்லாம் இந்த நட்சத்திரம் கீழே சாய்ந்த பிறகு இந்த நட்சத்திரம் நவ் என்று சொன்னாலே அதான் அர்த்தம், இந்த நட்சத்திரம் தான் நமக்கு மழை தந்தது என்று நம்பினால் அவர்களெல்லாம் இறைவனுக்கு இணை வைத்து விட்டார்கள். முத்திர்னா பிஃபதுலில்லாஹி வ ரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹ்வுடைய அருட்கொடையால் நாம் மழை பொழிவிக்கப்பட்டோம் என்று அல்லாஹுவின் மீது ஒரு செயலை சாட்டினால் அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். இப்போ இந்த காலத்தில் இது நடந்தது என்று நாம் நம்புகிற போது அது ஒரு வகையில் பெரிய பாரதூரமான தவறை தவறுக்கு நம்மை இது இட்டு சென்று விடுகிறது. பொதுவாக ஒரு மூமினை பொறுத்தளவுக்கு சுபு தொழுகாத நாள் கெட்ட நாள்.
சுபு தொழுவலன்னா ஒரு ஒரு கெட்ட நாள்னு புரியணும். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நிறைவேற்றப்படாத தினங்களும் நாட்களும் நிமிடங்களும் அது கெட்ட தினங்கள் என்று நினைக்க வேண்டும். இன்னைக்கு அதில் நமக்கு கவனம் இல்லை. வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு பொருட்களோடும் காரியங்களோடும் நாம் நல்லது கெட்டதை நிர்ணயிக்கிற போது அது ஈமானிய பண்புக்கு முரணாக ஆகிவிடுகிறது. சஃபர் மாதம் வந்தவுடனே பொதுவாக மண் முஸ்லீம்களிடத்தில் இருக்கின்ற மூட பழக்க வழக்கங்கள் குறித்தும் அவர்களிடம் இருக்கின்ற இது போன்ற நற்குறி துர்க்குறி என்கின்ற சிந்தனை குறித்தும் அல்லாஹ் அல்லாத மற்ற வஸ்துக்கள் நம் வாழ்க்கையில் பிரதிபலிப்பை உண்டாக்குறது என்கின்ற அந்த சிந்தனை அவர்களிடமிருந்து போக்கப்படுவதற்கு சஃபர் என்று சொன்னாலே அந்த அறியாமை பழக்கங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்கின்ற செய்தியை முன்னிடு முன்னிறுத்துவது தமிழகம் மட்டுமல்ல, பொதுவாக முஸ்லீம்கள் நிறைந்து வாழ்கிற எல்லா இடங்களிலும் இந்த சஃபருக்கும் இந்த துர்குறி சார்ந்து நாம் சிந்திக்கின்ற சிந்தனைக்குமான தொடர்பு படுத்தி பேசப்படுவது வழக்கம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எல்லாவற்றையும் அவன்தான் செய்கிறான், அவன்தான் எல்லாவற்றையும் நிர்வாக நிர்வகிக்கின்றான், நல்லதும் கெட்டதும் அவன் கைவசமே என்கின்ற ஈமானிய உறுதியை நாம் ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.